Not forever our home. A hungry giant wants to take our shore, to drink the oil and eat the ore. Now hear the Goliath.
வல்லவர்களுக்கு இடையிலான மோதலின் போது அகப்பட்ட ஒரு அப்பாவியின் நிலை எப்படி இருக்கும்? அந்த நிலை தற்போது கிரீன்லாந்துக்கு ஏற்பட்டிருக்கின்றது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பும் அவருடைய நிர்வாகமும் இப்போது கிரீன்லாந்தை எப்படியேனும் தம்பசப்படுத்த வேண்டும், கைப்பற்றிவிட வேண்டும் என்ற முனைப்பிலே இறங்கியிருக்கிறார்கள். இதன் காரணமாக கிரீன்லாந்தின் எதிர்காலம் பெரும் கேள்விக்குறியாக மாறியிருக்கின்றது. புதன்கிழமையன்று கிரீன்லாந்தினுடைய வெளிநாட்டு அமைச்சரும் டென்மார்க்கின் வெளிநாட்டு அமைச்சரும் கூட்டாக அமெரிக்க துணை ஜனாதிபதி ஜே டி வான்ஸ் மற்றும் இராஜாங்க செயலாளர் மார்க்கோ ரூபியோவை சந்தித்திருந்தார்கள். அந்த சந்திப்பின் முடிவிலே அவர்கள் இருவரும் கூட்டாக நடத்திய ஊடகவியலாளர் சந்திப்பிலே கூறியிருந்தார்கள், அமெரிக்காவிற்கும் தமக்கும் இடையே ஃபண்டமெண்டல் டிஸ்அக்ரிமெண்ட், அடிப்படையிலான கருத்து வேறுபாடு இருப்பதாக கூறியிருக்கிறார்கள். இதிலே திட்ட தெளிவாக அமெரிக்க தரப்போ தமக்கு கிரீன்லாந்தின் உரிமையை, அதன் இறையாண்மையை பெற்றுக்கொள்வதை தவிர வேறு எந்த தீர்வுக்கும் இணக்க மாட்டோம், அது ஏற்புடையதல்ல என்பதை அமெரிக்க ஜனாதிபதி கூறியிருக்கிறார். இந்த நிலையிலே தான் கிரீன்லாந்தும் அதன் உரிமையை வைத்திருக்கின்ற டென்மார்க்கும் பெரும் குழப்பத்திற்கு உள்ளாகி இருக்கின்றன. அவர்கள் கூறியிருக்கிறார்கள், இந்த கிரீன்லாந்தை அமெரிக்கா கைப்பற்றுமாயின் அது நேட்டோ என எனப்படுகின்ற வட அமெரிக்க நாடுகளுக்கிடையிலான அந்த கூட்டமைப்பையே ஆட்டம் காண செய்துவிடும் என்று கூறியிருக்கிறார்கள். இப்போது நேட்டோ அமைப்பைச் சேர்ந்த சில நாடுகள், ஜெர்மனி உட்பட சில நாடுகள், இப்போது பிரான்சும் இணைந்திருக்கின்றது, கிரீன்லாந்திற்கு தமது இராணுவத்தினரை அனுப்பி வைத்திருக்கிறார்கள். அனுப்பி வைத்திருக்கின்றது என்னவோ ஒரு சிறிய தொகையினர், பதிமூன்று பேரை ஜெர்மனி அனுப்பி வைத்திருக்கின்றது. இது போன்று சிறிய சிறிய தொகையான இராணுவத்தினரை ஒரு அடையாளத்திற்காக அங்கே அனுப்பி வைத்திருக்கிறார்கள். இது எதனை சொல்லுகின்றது என்றால், அமெரிக்கா கிரீன்லாந்தின் மீது இராணுவ பலத்தை பிரயோகித்தால், அன்றில் வேறு ஏதேனும் வகையிலே அதனை கையகப்படுத்த முனைந்தால் நேட்டோ நாடுகள் அதற்கு எதிராக களமிறங்கும் என்பதைத்தான் அடையாளமாக கோடிட்டு காட்டுகின்றது. அமெரிக்க ஜனாதிபதியும் அமெரிக்க தரப்பினரும் கூறுகின்ற விடயம் அடிக்கடி தமது தேசிய பாதுகாப்பிற்கு கிரீன்லாந்து அவசியம் என்பதாகும். அப்போதுதான் நான் கருத்துக்களை பார்த்தேன்.
அமெரிக்கா அதன் தேசிய பாதுகாப்பிலே பெரும் கரிசனையோடு இருந்தால், அமெரிக்கா தான் மிக மிகவும் வல்லமை பொருந்திய நாடு என்று கருதுமாக இருந்தால், இப்போது இந்த உக்ரைனுக்கும் ரஷ்யாவிற்கும் இடையிலான சண்டையிலே ரஷ்யாவை அடித்து விரட்டலாம் தானே? அப்படி செய்யாமல் இப்படி ஒரு எந்த விதமான பிரச்சனையும் இல்லாத ஒரு கிரீன்லாந்தை எதற்கு கையகப்படுத்த வேண்டும் என்ற கேள்விகளையும் எழுப்பியிருக்கிறார்கள். இதனை தவிர அமெரிக்க ஜனாதிபதி கூறியிருந்தார், தமக்கு ரஷ்யாவோ சீனாவோ ஒரு அயல் நாடாக இருக்க விருப்பமில்லை. ஏனென்றால் அவர் கூறியிருந்தார், இப்படியே விட்டால் கிரீன்லாந்தை ரஷ்யா அன்றில் சீனா தமதாக்கி விடும் என்று, அப்படி வந்தால் ரஷ்யா தமக்கு அயல் நாடாகி விடும் என்று கூறியிருக்கின்றார். அமெரிக்காவின் கிழக்கு பகுதியிலிருந்து கிரீன்லாந்து இருக்கின்ற தொலை பல ஆயிரம் மைல்களுக்கு அப்பால். அப்படி இருக்க அப்படி ஒரு எல்லை வந்துவிடும் என்று கூறுகின்றார். ஆனால் உண்மையிலே பார்த்தால் ரஷ்யாவும் அமெரிக்காவுக்கும் இடையிலே ஒரு முப்பது கிலோமீட்டருக்கும் குறைவான எல்லை பகுதி இருக்கின்றது, அதன் மேற்கு பகுதியிலே. அப்படி பார்க்கும்போது ரஷ்யாவையோ சீனாவையோ தன்னுடைய எல்லை நாடுகளாக இருக்க விருப்பமில்லை என்று ட்ரம்ப் கூறுவது நகைச்சுவையானதாக இருக்கிறது. இப்படியே பார்க்க போனால் இந்த அவர் இந்த அமெரிக்க தரப்பினர் பிடிக்கின்ற இந்த பிடிவாதம் காரணமாக தொடர்ச்சியாக இந்த கிரீன்லாந்து தமக்கு தேவை என்று கூறுகின்ற காரணத்தினால் இன்று எப்படியான நிலைமைகள் உருவாகும் என்பதை நினைத்து கூட பார்க்க முடியாது. அதாவது நேட்டோ நாடுகளே தமக்கிடையிலே மோதிக்கொள்ளுமா என்ற கேள்வி கூட எழுகின்றது. இப்போது அமெரிக்காவிற்கு எதற்கு கிரீன்லாந்து தேவை என்று பார்த்தீர்கள் என்றால், தேசிய பாதுகாப்பு என்பதும் ஒரு விடயமாக சுட்டிக்காட்டப்படுகின்றது. அதிலே இப்போது ஆர்டிக் கடல் பகுதியில் உள்ள பனிப்பாறைகள் உருகி வருவதன் காரணமாக அதிலே கப்பல் போக்குவரத்து பாதைகள் உருவாகின்றன. அதனால் ஏனைய ரஷ்யா, சீனா போன்ற நாடுகளின் கப்பல்கள் சென்று வரக்கூடும். தேசிய பாதுகாப்புக்கு பிரச்சனை இருக்கின்றது என்று கூறுவதிலே ஒரு காரணம் இருக்கின்றது. ஆனால் ஏற்கனவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஓராம் ஆண்டு டென்மார்க்கிற்கும் அமெரிக்காவுக்கும் இடையிலே மேற்கொள்ளப்பட்ட ஒப்பந்தத்தின் அடிப்படையிலே அமெரிக்கா வேண்டுமானால் எந்த வகையிலான இராணுவத்தினரையும் அங்கே நிலைநிறுத்த முடியும், பாதுகாப்பில் கடமையிலே ஈடுபட முடியும் என்று கூறப்பட்டிருக்கின்றது. அமெரிக்காவுக்கு இந்த பனிப்போர் காலத்திலே, ரஷ்யாவுடனான பனிப்போர் காலத்திலே சுமார் பதினேழு இராணுவ பேசஸ் அங்கே இருந்திருக்கின்றது. அப்படி இருக்க அவர்கள் அதனை பல பற்றி மூடிவிட்டார்கள். ஆனால் இப்போது அவர்களுக்கு மீண்டுமாக இந்த கிரீன்லாந்து மீது ஆர்வம் வந்ததுக்கு பல காரணங்கள் இருக்கின்றது. கிரீன்லாந்தின் அந்த பனி படலங்களின் கீழே பல பெருமதி வாய்ந்த கனிம வளங்கள் இருக்கின்றன. ரேர் ஏர்த் மினரல்ஸ் என்று கூறுவார்கள். அரிய வகையான கனிமங்கள் இருக்கின்றன. அவை இந்த ஏஐ தொழில்நுட்பத்திற்கு, இந்த தொலைபேசிகளை உருவாக்குவதற்கு, இந்த ரொக்கெட் தயாரிப்புக்கு, இப்படி என பல விடயங்களுக்கு மிகவும் அவசியமான கனிம வளங்களாக கருதப்படுகின்றன. இந்த நிலையிலே தான் அத்தோடு அங்கே ஒயில் எண்ணெயும் பெருமளவிலே கொட்டி கிடக்கின்றது. உங்களுக்கு தெரியும் தானே, ஏற்கனவே அமெரிக்காவுக்கு எண்ணெய் என்றால் அது எங்கிருந்தாலும் அதன் மீது ஒரு நாட்டம் இருக்கும். அப்படி இருக்க இப்படியாக ஒரு புதையல் கிடைத்திருக்கும் போது கிரீன்லாந்து என்ற புதையல், அதனை விட்டு விடுவார்களா? அமெரிக்க ஜனாதிபதியின் கூற்றுப்படி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னர் டென்மார்க்கை சேர்ந்தவர்கள் கிரீன்லாந்திலே ஒரு போட்டிலே சென்று தரை இறங்கியமை காரணமாகத்தான் அவர்கள் உரிமை கூறுகிறார்கள். அப்படி கூற முடியுமா என்று கூறுகிறார்கள். அவர் நினைத்து பார்க்கவில்லை எப்படியாக கிறிஸ்டோபர் கொலம்பஸ் அமெரிக்க தீவிற்கு அவர் சென்று இறங்கிய பின்னர் அதனை கையகப்படுத்தினார். அதன் பின்னர் பலர் ஐரோப்பியாவில் ஐரோப்பாவில் இருந்து குடியேறி அமெரிக்காவுக்கு சென்றார்கள் என்ற விடயங்களை எல்லாம் அமெரிக்க ஜனாதிபதி நினைத்து பார்க்கவில்லை. அப்படி பார்க்கின்ற போது அவருடைய கருத்துக்கள் ஒன்றுக்கு பின் ஒன்று முரணாக இருக்கின்றது. முரணான விடயங்களை கதைத்து ஒரு தன்னை ஒரு ஜோக்கர் மாதிரியாக அவர் காண்பித்து கொண்டாலும் அவர் அதனை சீரியஸாகத்தான் கூறுகிறார் என்ற விடயம் பலருக்கும் புரிய வந்தது. இந்த வெனிசுலா நாட்டினுடைய ஜனாதிபதியை அங்கே தாக்குதல் நடத்தி கைது செய்து வந்ததன் பின்னர் தான் இப்போது அவருடைய கருத்துக்களை அவர் கூறுகின்றார். அவர் ஒரு அவரை தட்டி கழித்து விடலாம் என்று யாருமே எடுப்பதில்லை. இப்போது மிகவும் தீவிரமாக அதனை நோக்குகிறார்கள். அந்த வகையிலே இப்போது கூட்டி கழித்து பார்க்கின்ற போது, கருத்துக்களை செவிமடுக்கின்ற போது, எந்த ஒரு வகையிலே அது இராணுவ பலப்பிரயோகமாக இருந்தாலும் சரி, வேறு எந்த வகையிலேனும் அவர்கள் இந்த கிரீன்லாந்தை எடுத்து விடவே முனைகிறார்கள். ஏனென்றால் இதில் கூறப்படுகின்ற விடயம், ட்ரம்ப் ஏனைய அரசியல்வாதிகளைப் போன்று சிந்திப்பவர் அல்ல. அவர் ஒரு ரியல் எஸ்டேட் வர்த்தகர். அவர் டென்மார்க் என்ற அந்த காணியை, அந்த லேண்டை அவர் எப்படியேனும் வாங்குகின்ற, அதாவது அது தமக்கு உரிமையாக்கி விட வேண்டும் என்பதிலே ஆர்வமாக இருக்கிறார். இப்போது அமெரிக்காவினுடைய அந்த டீப் ஸ்டேட் என்று சொல்லப்படுகின்ற அமெரிக்காவினுடைய அதிகார வர்க்கமானது, அவர்கள் கூட இப்போது இந்த கிரீன்லாந்தை எப்படியேனும் பிடித்துவிட வேண்டும் என்பதிலே குறியாக இருக்கிறார்கள். அவர்கள் ட்ரம்பை ஒரு கருவியாக பயன்படுத்துகிறார்கள் என்று நான் பார்த்திருக்கின்றேன். ஆகவே தான் இந்த விடயம் உண்மையிலே உலகின் சமநிலையை மாற்றப் போகின்றது. பெரும் மோதல்களுக்கு கூட வித்திடுவதற்கான அச்சாணியாக அமையப் போகின்றது என்றால் மிகையல்ல. தொடர்ந்தும் குளோப் தமிழுடன் இணைந்திருங்கள். நம்முடைய காணொளிகளை பாருங்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் என்று கூறி விடைபெறும் நான் அருண் ஆரோக்கியநாதன். நன்றி, வணக்கம்.